Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அனைவரும் எதிர்பார்த்திருந்த இந்த பெஞ்சல் புயல் நிவாரணம் அனைவரின் வங்கி கணக்கிலும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வரவு வச்சுட்டு வராங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து வரவு வைக்கிறதால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ இப்போ வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் முழுவதும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து இப்போ வரவு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்மளோட Whatsapp குரூப்லேயும் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் நீங்களும் உங்கள் கமெண்ட் மூலிமா உங்க தெரிவிங்க எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து பணம் வந்திருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து பயன்பெறுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 6500 ரூபா முதல் வந்து வர வைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏக்கர் எவ்வளோ இடமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் அக்யூரேட்டாக ஒரு அமௌண்ட்டை வந்து சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஹெக்டருக்கு 17,000 ரூபாய்ன்றதை கரெக்டாக வந்து எதுவுமே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாத குறைக்காமல் கரெக்டாக கொடுத்துட்டு வராங்க. அதாவது முழு பாதிப்பு அடைஞ்சால் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து government சைட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து வந்திருக்கோ அவங்களாம் வந்து கமெண்ட் மூலயமா வந்து தெரிவிங்க. ஸோ அதை பார்த்து மற்றவங்களும் வந்து பயன்பெற வகையில் இருக்கும். ஸோ அதே போல் மற்ற விவசாயிகளும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு எப்போ வரும்ன்றதை கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேளுங்க. ஸோ அவங்க என்னைக்கு உங்களுக்கு வந்து வர வைக்கப்படும், எப்போ வந்து வரும்ன்றதை கிளியராக வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த அறிவிப்பில் சொல்லியிருக்க அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அமௌண்ட் வந்து வர வைக்கப்படும். ஸோ கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் எல்லோரும் வந்து பொறுமையாக வந்து காத்திருங்கள். ஏன்னா போன வாரத்துலேருந்தே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர வைக்கப்பட்டு வருகிறது. ஸோ இப்போது கடைசியாக வந்து எனக்கு தெரிஞ்சு கடலூர் மாவட்டத்தில் வந்து வர வச்சுட்டு வராங்க. ஸோ நெக்ஸ்ட் எந்த மாவட்டத்தில் வர வைக்கிறாங்கன்றதை நம்மளுடைய Whatsapp குரூப் மூலிமா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் Whatsapp குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய Whatsapp குரூப்பில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த வந்து விவசாயிகள் வந்து அதில் இருக்காங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் வந்து தனித்தனியாக கேட்கறத விட மொத்தமாக நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். ஸோ அதனால் Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு பயன்பெறுங்கள். ஸோ மேலும் இதை பற்றின கூடுதல் தகவல் கிடைக்கும் போது அதை நான் வீடியோவாக வந்து பதிவிட்டுறேன். ஸோ அதுவரை தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye bye.